முதுமையில் தம்பதிகள். வயதான தாத்தா பாட்டி இருவரும் பசுமையான தோட்டத்தில் ஒரு பழைய பட்டாம்பூச்சி இருக்கையில் புன்னகையுடன் கைகோர்த்து அமர்ந்திருக்கின்றனர். வீட்டில் ஒரு பழைய ஆல்பத்தை திறந்து தங்கள் இளமை நாள் புகைப்படங்களை சந்தோஷமாக பார்த்து கொண்டிருக்கும் தம்பதிகள் முகத்தில் சிரிப்பு, கண்களில் உணர்வு. மழை பெய்யும் ஒரு குளிர்ந்த நாளில் இருவரும் கரம் பிடித்து நடந்து செல்கின்றனர். சமையலறையில் மனைவி காஃபி ஊற்ற கணவர் புன்னகையுடன் பார்க்கிறார். இரவு ஒரே கட்டிலில் அமர்ந்து ஜன்னலின் வழியே நிலாவை பார்க்கின்றனர். பாசம் நெஞ்சத்தை தொடும் காதல் மற்றும் வாழ்நாள் முழுக்க கூடி வாழும் உறவை பிரதிபலிக்கிறது இந்த காட்சிகள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.